வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய நறுமை சகோதரர்களே, இந்த ரமளான் மாதத்தை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், எந்த ஒரு மனிதர் முழு நம்பிக்கையுடனும் மறுமையில் நற்கூலி பெறும் எண்ணத்துடனும் எவர் ஒருவர் நோன்பு நோக்கிறாரோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்லக்கூடிய கருத்துக்களை நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதர் முழு நம்பிக்கையுடன் தான் நாம் நோன்பு நோக்க வேண்டும். ஆக நாம் பிறருக்காகவோ அல்லது மற்றவர்கள் நம்மை பெருமையாக பேச வேண்டும் என்பதற்காகவோ நாம் நோன்பு நோக்கக்கூடாது. அப்படி நாம் நோன்பு நோற்போமேயானால் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அது மட்டுமல்ல, இந்த நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை, இந்த ரமளான் மாதத்தில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு அறிவுறுத்துகின்றதோ, இந்த விஷயம் நிறைய பேர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், இந்த ஹதீஸ் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாம் மற்றவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? தெளிவுபட கூறிவிட வேண்டும். ஏனென்றால் நமக்கு கிடைத்த அந்த செய்தியை மற்றவருக்கும் எத்தி வைக்க வேண்டும். இதுதான் ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கின்றது. ஆக நமக்கு மட்டும் நம்பிக்கை வந்தால் மட்டும் போதாது, நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் இந்த நம்பிக்கை வர வேண்டும். நாம் மட்டும் நோன்பு நோற்றால் போதாது, நம்முடைய குடும்பத்தார்களும் நோன்பு நோற்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்மளுடைய தோழர்கள், நம்மளுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவர்களுமே இந்த நோன்பை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நாம் நழுவ விடக்கூடாது. எத்தனையோ பேர்கள் இந்த நோன்பை விட்டு விடுகின்றார்கள், அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி அறியாமல் இருக்கின்றார்கள். நாம் தெரிந்திருக்கின்றோம், இந்த ஹதீஸை உணர்ந்திருக்கின்றோம். ஆக நிச்சயமாக நோன்பை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அது விட்டால் நிறைய பாதிப்புகளை நாம் நம்முடைய வாழ்விலே அது ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆகவே இந்த நோன்பை முழுமையாக நாம் கடைபிடிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நல்ல புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.